ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி இரண்டாம் பத்து ஐந்தாம் திருமொழி இரண்டாவது பாசுரம். இந்த பாசுரம் கொஞ்சம் விசேஷமான பாசுரம். எப்படி இருக்குன்னு பாருங்க. பூண்டவத்தம் பிறர்க்கு அடைந்து தொண்டுபட்டு பொய்நூலை மெய்நூல் என்று என்று ஓதி மாண்டு அவத்தம் போகாதே வம்மின் எந்தை என் வணங்கப்படுவானை கணங்களேத்தும் நீண்டவத்தை கருமுகிலை எம்மான் தன்னை நின்றவூர் நித்திலத்தை தொத்தோர் சோலை காண்டவத்தை கனல் எரிவாய்ப் பெய்வித்தானை கண்டது நான் கடல் மல்லை தலசயனத்தே. பூண்டு அவத்தம் பிறர்க்கு அடைந்து தொண்டுபட்டு பொய்நூலை மெய்நூல் என்று என்றும் போதி மாண்டு அவத்தம் போகாதே வம்மின் எந்தை என் வணங்கப்படுவானை கணங்களேத்தும் தீ நீண்டவத்தை கருமுகிலை எம்மான் தன்னை நின்றவூர் நித்திலத்தை தொத்தார் சோலை காண்டவத்தை கனல் எரிவாய் பெய்வித்தானை கண்டது நான் கடல் மல்லை தலசயனத்தே. அவத்தம் பூண்டு பிறர்க்கு அடைந்து, அவத்தம்னா அவத்தியம், விட்டுவிட வேண்டியது தான் அவத்தியம். ஆனால் அதெல்லாம் நான் ஏற்றுன்ட்டுருக்கேன், ஏற்றுண்டு யாரோ புரியும் மற்றவர்கிட்ட சொல்கிறார் திருமங்கையாழ்வார். அவத்தம் பூண்டு ஏற்றுக்கொள்ளத்தகாதவற்றையெல்லாம் ஏற்றிக்கொண்டு பிறர்க்கு அடைந்து, பிறர்க்கடைந்துன்னா ஸ்ரீமன் நாராயணனே முழுமுதற் கடவுள் என்கிற அந்த தத்துவத்தை ஏற்றுக்கொள்ளாத அவர்களை பிறர்களை அடைந்து தொண்டுபட்டு அவர்களுக்கு தொண்டு செய்து பொய்நூலை மெய்நூல் என்று என்றும் போதி. அவ கொடுக்குற பொய்நூல், பொய்நூல்னா என்ன? வேதத்தை திரித்து கூறுகின்ற நூல்கள். அந்த பொய்நூலை மெய்நூல் என்று நினைத்து கொண்டு என்றும் போதி தினமும் போதி மாண்டு இதனால் அவதிப்பட்டு அவத்தம் போகாதே வீணாய் போகாதீர்கள் அப்படின்னு மற்றவர்களுக்கு அட்ரஸ் பண்ணுறார். இது திரும்பி படிக்கலாம், உங்களுக்கு அர்த்தம் புரிஞ்சது. இப்போ பூண்டு அவத்தம் பிறர்க்கு அடைந்து தொண்டுபட்டு பொய்நூலை மெய்நூல் என்று என்றும் போதி மாண்டு அவத்தம் போகாதே வம்மின், என்னிடம் வாங்கோ, நான் உங்களுக்கு ஒரு வழி காமிக்கிறேன் அப்படின்னு கூப்பிடுறார் மற்றவர்களை. எந்தை என்னுடைய அப்பன், என் வணங்கப்படுவானை என்போல் அடியார்களால் தொண்டர்களால் பல தொண்டர்களால் வணங்கப்படுவானை கணங்கள் ஏத்தும் நீண்டவத்தை. கணங்கள் அப்படின்னா ஒரு கூஷ்டம், கோஷ்டி, ஒரு மாதிரியாக நிறைய படித்தவர்கள் ஞானிகளுடைய கூட்டம் கோஷ்டி. அவர்களேத்தும் நீண்டவத்தை. நீண்டவத்தைனா பெரிய வஸ்துவை, அளவிட முடியாத பெரிய வஸ்துவை அப்படின்னு ஒரு அர்த்தம். அதுக்கு நான் வர கணங்களேத்தும் நீண்டவத்தை. இப்போது இந்த அர்த்தத்தை புரிஞ்சுவாங்க. ஞானிகளால் போற்றப்படும் அளவிட முடியாத ஒரு பெரிய வஸ்துவை கருமுகிலை, கருமுகில் போல் நமக்கு காளமேகம் போல் நமக்கு கைமாறு கருதாதே மழையைச் சொரிபவன் பெருமாள். இப்போ திருப்பி இன்னொரு அர்த்தமும் சொல்கிறேன். கணங்களேத்தும் ஞானிகளால் போற்றப்படும் நீண்ட அத்தைக்கு நீண்டவத்தை கருமுகிலை. நீண்ட ஹஸ்தம்னா கை, அத்தைய ஹஸ்தம், ஹஸ்தைனா கையை உடையவன் கருமுகிலை. அதாவது பெருமாள்கிட்ட போனால் தான் பெருமாளோட அருள் கிடைக்கும்னு சொல்ல வேண்டாம். நாம் எங்கே இருக்கோமோ அங்கே வரலையும் பெருமாளுடைய கை நீண்டு நமக்கு கருமுகிலை போல அருள் செய்வான். அப்படிப்பட்ட கருமுகிலை, அதாவது நீண்ட வத்த கருமுகிலை அப்படின்னா நீண்ட கைகளை உடைய கருமுகிலை அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டு அர்த்தம் சொன்னேன் நான் உங்களுக்கு. முதல்ல நீண்ட வத்தைனா பெரிய அளவிட முடியாத ஒரு வஸ்துவை கருமுகிலை. ரெண்டாவது அர்த்தம் நீண்ட வத்த கருமுகிலை அப்படின்னு நம்ம சேர்ந்து அர்த்தம் பண்ணிட்டா நீண்ட கைகளை நீளக்கூடியது, கை எங்கே வேணால் போகும், அப்படி போய் உதவி செய்கிற கருமுகிலை. அர்த்தம் எம்மான் தன்னை, அவங்களுடைய எஜமானனை, நின்ற ஊர் நித்திலத்தை, நின்ற ஊர் நித்திலத்தை திருநின்ற ஊர் என்ற பத்தராவி பெருமாள் அவரை சொல்கிற நித்திலத்தைனா முத்து மாலையை, முத்துச்சரத்தை, நித்திலத்தொத்தைன்னு சொல்லுவாங்க. நித்திலத்தை முத்துன்னு வச்சுக்கலாம். இந்த விசேஷம் இங்கே ஒன்று இருக்குது. திருநின்ற ஊர் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். பாசுரங்கள்லாம் வரிசையாக வந்துட்டுருக்கு. நான் வடக்குலேருந்து வந்துகிட்டே இருக்குது. நம்ம எதை பார்த்தோம்? திருவேங்கடம் பார்த்தோம், திருவள்ளூர் பார்த்தோம். திருவள்ளூருக்கு அப்புறம் திருமங்கையாழ்வார் திருநின்ற ஊருக்கு தான் வந்திருக்கார். ஆனால் பெருமாள் சேவை ஆகலை. பெருமாள் தாயாரோட சேர்த்தியில் இருக்கார். அதனால் பெருமாளை சேவிக்கிறதுக்கு வேறால் முடியலை. ஸோ அவரும் திருவல்லிக்கேணி போயிட்டார். அப்படி போயிட்டுருக்கு. திருவல்லிக்கேணி போய் திருநீர்மலை போய் இப்போ கடல் மல்லை தலசயனத்தில் இருக்கார். கரெக்டாக கற்பனை பண்ணிக்கோங்க. பெருமாளை சேவிக்க முடியல திருநின்ற ஊரில், திருவல்லிக்கேணி போய் திருநீர்மலை போய் கடல் மல்லை தலசயனத்தில் வந்து நிற்கிறார். இப்போ பெருமாள் திருநின்ற ஊரில் இருக்கிற பத்தராவி பெருமாளுக்கு தோணித்து, இந்த ஆசாமி வந்திருக்காரு, நம்ம ஆழ்வாரை விட்டுட்டோமே, இப்போ எங்கே இருக்காரோ தெரியலன்னு நேராக பத்தராவி பெருமாள் கடல் மல்லை தலசயனத்துக்கே போனாராம். அங்கே வந்து சேவை சாதிக்கிறாராம் ஆழ்வாருக்கு. அதனால தான் இப்படி இருக்கார். திரு நின்ற ஊர் நித்திலத்தை பெருமாள் வந்து நிற்கிறார். அந்த பெருமாளை சொல்கிற பெருமாளை மங்களாசாசனம் பண்ணுற மாதிரி நின்ற ஊர் நித்திலத்தை அர்த்தமாக இருந்தால் உங்களுக்கு. தொத்தார் சோலை, கொத்து கொத்தான கிளைகள் உடைய சோலை, காண்டவத்தை கனல் எரிவாய் பெய்வித்தானை. அந்த காண்டவ வனத்தை அந்த இந்திரபிரஸ்தம் கட்டுவதற்காக கனல்வாய் எரிவித்தானை, நெருப்புக்கு இரையாக்கினான். கண்ணன் வந்து இந்திரனுக்கு வந்து கன்வின்ஸ் பண்ணுறான். இங்கே வந்து வனம் மாத்திரம் இல்லை, கொடிய விலங்குகள்லாம் இருக்குது, அதுவும் இல்லாமல் இந்திரபிரஸ்தம் கட்டணும்னு தீர்மானம் ஆகிடுது இந்த இடத்துல. ஸோ இந்த வனத்தை நம்ம அழிச்சு தான் ஆகணும், ஏன்னா அந்த வனம் இந்திரனோடது. அதனால் இந்திரனை கன்வின்ஸ் பண்ணி தான் அந்த எரிவாய் அது எரியூட்டப்பட்டது அந்த காண்டவ வனம். அதைத்தான் இப்படி சொல்கிறார். தொத்தார் சோலை காண்டவத்தை கனல் எரிவாய் பெய்வித்தானை கண்டது நான் கடல் மல்லை தலசயனத்தே. புரியுதா உங்களுக்கு? பாசனம் படிச்சுடலாமா? பூண்டவத்தம் பிறர்க்கடைந்து தொண்டுபட்டு பொய்நூலை மெய்நூல் என்று என்றும் போதி மாண்டு அவத்தம் போகாதே வம்மின் எந்தை என் வணங்கப்படுவானை கணங்களேத்தும் நீண்டவத்தை கருமுகிலை எம்மான் தன்னை நின்ற ஊர் நித்திலத்தை தொத்தார் சோலை காண்டவத்தை கனல் எரிவாய் பெய்வித்தானை கண்டது நான் கடல் மல்லை தலசயனத்தே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.